முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22 மதுரையில்.
இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில்.
வாருங்கள், முருகனின் அருள் பெற.
2G வழக்கில் ஜெயிலுக்கே போய்விட்டு வந்தவன், உச்சத்தை தொட்டவன், அதற்கு பிறகு மீண்டும் வந்து எந்த சிபிஐ என் மீது வழக்கு போட்டதோ அந்த சிபிஐ தண்ணி குடிக்க வைத்தவன், எல்லாம் இருந்தாலும் கூட அரசியலிலே ஏறும் இறங்குமாக இருக்கும். ஆனால் இந்த மேடையில் நம்முடைய பிள்ளைகளெல்லாம் பார்க்கிற போது எனக்கு என்னுடைய இளமை காலம் ஞாபகத்துக்கு வந்தது மட்டுமல்ல, அந்த இளமை காலம் தான் கலைஞரோடு என்னை கொண்டு வந்து நிறுத்தியது.
நண்டு கொழுத்தா வலையில தங்காது அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அது மாதிரி 2G வழக்கில் ஒரு வருஷத்துக்கு மேல ட்ரையல் சமயத்தில் திகார் சிறையில் கழிதுன்னும் இந்த ஆ ராசாவுக்கு நண்டு கொழுத்த கதையா வந்து திமிரு அதிகமாயிருக்குன்னு நினைக்கிறேன் நான். ட்ரையல் கோர்ட்டுடைய நீதி தீர்ப்பு ஏன் அப்படி வந்தது? 2013க்கு முன்னாடியே நிச்சயமா தோற்றுப்போவோம் என்று கருதிய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு, திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு எந்த விதமான ஆதாரங்களையும் போடாமல் ஒரு வழக்கை நடத்தினாங்க. 14ல தேசிய ஜனநாயக கூட்டணி மாண்புமிகு பிரதமர் மோடி தலைமையில் ஆட்சிக்கு வந்த பிறகு இனிமேல் புதிய ஆதாரங்களை அந்த வழக்கில் போட முடியாதுங்கிற ஸ்டேஜுக்கு அப்புறம் வழக்கு நடந்ததுனால ஆ ராசா இன்னைக்கு வெளியில இருக்காங்க. ஏதோ 1,76,000 கோடி இந்த நாட்டுக்கு நஷ்டம் ஏற்படுத்தின ஒரு ஆள் இவ்வளவு திமிரா பேசுறது. என்ன பேசுறாரு? சிபிஐக்கு நான் தண்ணி காட்டியிருக்கேன், தண்ணி குடிக்க வச்சிருக்கேன்னு. கொஞ்சம் பொறு ராசா, நிச்சயமா இதை அடுத்து ஹைகோர்ட்ல வழக்கு துவங்கி இருக்கு. இதுல குற்றம் நிரூபிப்பதற்கான ஆதாரங்களை தற்போதைய மத்திய அரசு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும், நீதியால் தண்டிக்கப்படுவார். ஆனால் அதுவரை கொஞ்சம் கொழுப்பா பேசிக்கின்றிருக்காரு. நடக்கட்டும், எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்கின்ற பாடலின்படி இவர் ஏமாற்றி திரிகின்ற காலம் முடிவுக்கு வரப்போகிறது. ஆகவே அப்பொழுது இவர் தண்டிக்கப்படும் பொழுது மக்கள் இதை முழுமையாக புரிந்து கொள்வார்கள்.